அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்கள் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சூரிய பகவான் உங்கள் ராசி மேலே தான் இந்த மாதம் சஞ்சரிக்கிறாரு. சூரியன் ராசி மேலே இருந்துச்சு அப்படின்னா அரசாங்க சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் வரும். அதாவது கவர்மெண்ட் அதிகாரிகளை போயிட்டு சந்திக்கணும் அல்லது அரசியல்வாதிகளை சந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்போது அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்களை செய்யறதுக்காக நீங்கள் அரசாங்க அதிகாரிகளை சந்தித்து நீங்கள் நினைச்ச காரியங்களை முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சிலருக்கு சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரலாம். இல்லை அரசாங்கத்தில் உதவி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் வரலாம். சிலருக்கு அரசாங்க கான்ட்ராக்ட் ஏதாச்சும் வாங்கணும்னு நினைச்சா தாராளமாக கிடைக்கணும் அப்படிங்கிற சாத்தியக்கூறு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி நல்ல தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். ஆனால் தலைவலி, வயிற்று வலி, நீர் கடுப்பு, நீர் சுளுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வர்றது அல்லது சளி, இருமல், காய்ச்சல் ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் மட்டும் இந்த மாதம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. மற்றபடி வேற பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. புதன் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களது ராசிக்கு 12வது ராசியில தான் இருக்காரு. 6ஆம் அதிபதி 12வது ராசியில இருக்கக்கூடாது. அப்போ தை மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் புதன் 12ல தான் இருப்பாரு. புதன் 12வது ராசியில இருக்கிறதுனால சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படணும் அப்படின்னு இருக்கணும். உங்களுக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டில் யாருக்காச்சும் உடல்நல குறைபாடு ஏற்படலாம். அதன் மூலமாக மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி சிலருக்கு கல்வி வழி செலவுகள் இருக்கும். தாங்கள் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அல்லது தங்கள் வீட்டில் படிக்கிறவங்களுக்காக கல்வி சம்பந்தப்பட்ட செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் வரும். மாமன் மைத்துனர் வகையில ஏதாவது பகை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குங்க. அந்த புதன் பகவான் தை மாதம் 13ஆம் தேதி 12வது ராசியை விட்டுட்டு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வந்துருவாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பயணங்கள் அடிக்கடி ஏற்படும். வெளியூர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் ஒரு இடம் நிற்காம எங்கேயாச்சும் போக வேண்டிய வாய்ப்புகள் வரும். அதனால தொழிலை உங்களால் கவனிக்க முடியாத வாய்ப்பு வரலாம். கடைகள் நடத்துறீங்கன்னா லீவு போடுற சூழ்நிலை வரும். வேலைக்கு செல்றவங்களா இருந்தால் லீவு போடுற சூழ்நிலைகள் வரும். இந்த மாதிரியான நடக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி சில உறவுகள் பிரிந்து போயிருக்கும், சில உறவுகள் பகையாக இருக்கும். அந்த பகையான உறவுகளை சரி செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. சிலருக்கு சுளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க.
செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு 12வது ராசியில தான் இருக்காரு. செவ்வாய் 12வது ராசியில இருந்தா பூமி சம்பந்தப்பட்ட செலவுகள் வரும். சிலருக்கு சொத்து வாங்கணும்னு நினைச்சா சொத்துக்கள் வாங்கலாம், விற்கணும்னு நினைச்சா விற்கலாம். சிலருக்கு அடமானம் வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா வைக்கலாம். இல்லை பேங்க்ல கூட நீங்க ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு பணம் வாங்குற சூழ்நிலை வரலாம். லோன் வாங்குற சூழ்நிலை கூட சிலருக்கு வரலாம். இந்த மாதம் இதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. தை மாதம் 21ஆம் தேதி செவ்வாய் மகர ராசிக்கு வந்துருவாரு. உங்களுடைய ராசிக்கே வந்துருவாரு. செவ்வாய் பொதுவா ராசி மேல இருக்கக்கூடாது. ஏன்னா ராசி மேல இருந்தா நமக்கு நிறைய டென்ஷன் வந்துடும், நிறைய கோபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில நம்ம கவலைப்படுறதுக்கான சூழ்நிலை வந்துடும். அப்போ நமக்கோ நம்ம குடும்பத்துல யாருக்கோ ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வரலாம். இல்லை ஏதாவது பொருட்களோ சொத்துக்களோ சேதாரமாகலாம். அதனால யார் கூடயோ சண்டை போடணும், ஏதோ அப்படியே ஒரு ஆத்திரம் கோவம் இதெல்லாம் வரும். அப்படி இல்லைன்னா டென்ஷன் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் கூட வரும். அல்லது போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமா போயிட்டு வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு போலீஸ்ல வேலை வாங்கணும், இராணுவத்துல வேலை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். சிலருக்கு சொத்துக்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சொத்துக்கள் வாங்கணும்னு நினைச்சா தாராளமா வாங்கலாம். ஆனா அந்த தை மாசம் 21க்கு அப்புறம் ஒரு 2 மாத கால அளவுகள்ல உங்களுக்கு நிறைய டென்ஷன் இருக்கும், நிறைய கோபதாபம் இருக்கும். அந்த டைம்ல மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதியாகி 5வது இடத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ 5வது அதிபதி 5வது இடத்தை பார்க்குற பொழுது தற்பொழுது சில மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்போ இந்த டைம்ல சிலருக்கு குழந்தைகள் பிறக்கலாம், இல்லது குழந்தைகள் உருவாகலாம், கர்ப்பமாகலாம். அதற்குரிய காலமாக இந்த காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிலருக்கு தொழில் ஸ்தானத்துக்குரிய கிரகமும் சுக்கிரன் தான். அவர் 11வது ராசியில இருக்காரு. அதனால தொழில் நல்லபடியா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் ரொம்பவே சீரும் சிறப்புமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. தொழிலில் இருக்கிற போட்டி பொறாமை எல்லாம் விலகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, கட்டட கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு, ஆடை ஆபரணம் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படணும் அப்படின்னு இருக்கு.
தை மாதம் 5ஆம் தேதி சுக்கிர பகவான் 12வது ராசிக்கு வந்துடுவார். அப்போது தை மாதம் 5க்கு அப்புறம் சிலருக்கு வேலை வாய்ப்பில் தொந்தரவு வரலாம். ஒரு சிலருக்கு வேலை பார்க்குற கம்பெனியில் வேலை போகிறதுக்கான வாய்ப்பு கூட வரலாம். அதனால வேலை பார்க்குற இடத்துல தை 5ஆம் தேதிக்கு அப்புறம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த தை 5க்கு அப்புறம் சிலருக்கு வீடு வாங்கணும், வீடு கட்டணும், ஒரு சிலருக்கு வாகனம் வாங்கணும், ஒரு சிலருக்கு எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கணும். அந்த வகையில் சில செலவுகள் வரலாம். பொருள் சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு 12ஆம் அதிபதி மற்றும் 3வது அதிபதியாக இருக்காரு. 12ஆம் அதிபதி 4ல இருக்காரு. அப்போ ஏதாவது சொத்துக்கள் விற்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு வரலாம். விற்கணும்னா கண்டிப்பா விற்கலாம். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் பராமரிப்பு செலவு ஏற்படணும்னு இருக்கும். அப்போ ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகும், பழுதாகும், ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையாகலாம். அதன் மூலமாக கூட சிலருக்கு செலவாகிற வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பிரிஞ்சு போன சொந்தங்கள் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ சொந்த பந்தங்கள் மத்தியில மதிப்பு மரியாதைகள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு உங்களுக்கு இருக்கு. பூர்வீக சொத்து வழியில சில விரயங்கள் வரலாம். தாயாருக்கு நற்பலன்கள் ஏற்படணும் அப்படிங்கிற விதியை குரு பகவான் செய்யறதுக்கான சாத்தியக்கூறு உங்களுக்கு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏழரை சனி வேற ஓடிக்கிட்டே இருக்கு. ஏழரை சனியில விரயச்சனி முடிஞ்சு ஜென்மச்சனி முடிஞ்சு இப்போ பாதச்சனி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. பாதச்சனி 2ஆம் அதிபதியாகி 2லேயே ஆட்சி பெற்று காணப்படுறதால மிகுந்த பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லை. அப்போ ஏழரை சனியே ஓடுனாலும் சில காரியங்கள்ல தடை தாமதங்கள் கொஞ்சம் ஏற்படும். சில விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்காது. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா பணமே வரக்கூடாதுன்னு இருக்கும். அப்போ யாருக்குமே சனியா பணம் வராது. பணம் வந்தாலும் அது தேவையில்லாம எதுலையாச்சும் செலவாகி போயிடும். அந்த மாதிரி இருந்திருக்கும். அப்போ ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காது, தொழில் சரியா அமைஞ்சிருக்காது. ஆனா இப்போ சனி பகவான் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும். அதே மாதிரி பணவரவு நல்லா இருக்கும், பொருளாதார விருத்தி ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும், கடன் காட்சிகள் எல்லாமே அடையணும் அப்படின்னு இருக்கும். அதனால பாத சனியாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். வண்டி வாகனத்துல மட்டும் பார்த்து போகணும். ஏழரை சனி நடக்கிறதுனால வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு மட்டும் பிரச்சனைகள் வரலாம். வாகன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு விரயத்துல போகலாம். லாபத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
அதனால ஒரு சிலருக்கு முழங்கால் வலி, முதுகு வலி வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு. ஏழரை சனி நடக்கிறதுனால வேறு பாதிப்புகள் எதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடையாது. மூன்றாவது இடத்துல ராகு இருக்கிறதுனால இளைய சகோதர சகோதரிகள் வகையில கருத்து வேறுபாடுகள் வரலாம், அல்லது அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போகலாம். ஒன்பதாவது இடத்துல கேது இருக்கிறது, தந்தையோடு கருத்து வேறுபாடுகள் வரலாம், இல்ல தந்தைக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்படலாம். இதை மட்டும்தான் பண்ணும். மற்ற விஷயங்கள் வேறு கெடுபலன்கள் எதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆக தை மாத கிரக நிலைகள் உங்களுக்கு நன்றாக இருக்கிறதுனால ஏழரை சனி நடந்தாலுமே கூட இந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாசமாக இருக்க போகுது. அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது.